சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி வர வச்சிருவேன். உங்கள் ஆயுள் காலம் முழுவதும் உங்க பிள்ளை பேரம்பேத்தி அத்தனை பேருக்கும் என்னால் வர வைக்க முடியும். என்கிட்ட திட்டம் இருக்குது. கத்திரிக்கோள் சின்னத்துல நான் எம்பி ஆயிட்டேன்னா அதை செஞ்சு கண்டிப்பா தந்துடுவேன். இந்த உள்ள திட்டத்தை அத்தனையும் உங்களுக்கு கொண்டு வர வைப்பேன். நம்ம நாடு வல்லரசாகிறதுக்கு மிகப்பெரிய திட்டங்களை தீட்டி வச்சிருக்கிறேன்.
நம்மளை எல்லாம் எங்கண்ணே விட போகிறாங்க இங்கே?
நான் நீங்க செய்யுங்க, நீங்க ஓட்டு மட்டும் போடுங்க, நான் பாராளுமன்றத்துல போய் பேசுறேன். நல்ல திட்டம் இருக்குது, அதை நான் அப்புறம் சொல்லி விளக்கம் சொன்னேன்னா அவங்க வர வச்சிருவாங்க.
எல்லாமே இல்லை, அதெல்லாம் செய்யலாம். இந்த மாதிரி உங்களை மாதிரி புதுசாக வரவங்களாம் செய்வீங்க.
ம், கண்டிப்பா.
ஆனால் இங்கே இருக்க பிரச்சனை கிடையாது.
அவங்கள விடுங்க. அதாவது நான் அந்த மாதிரி நான் சொல்றேன், ஓகே நீங்க சொல்றேன்னா இப்ப நீங்க போட்டீங்கன்னா அந்த ஓட்டு தான் நான் உங்க உயர்த்தணும், உங்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தணும், உங்க சந்ததியை உயர்த்தணும்.
காசை கொடுத்துருவாங்க. நூற்றுக்கு பத்து பேர் ஏதோ நூற்றுக்கு பத்து பேர் போடாமலாம் இல்லை, கண்டிப்பாக போடாமலாம் இருக்க மாட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா. நீங்க சொல்றது பெரிய அரசியல்வாதிகளை சொல்றீங்க.
இருக்கிறவங்களுக்கு போட்டு போட்டு போனவங்களுக்கு போட்டு போட்டு ஒன்றும் புண்ணியம் இல்லை.
ஓகே ஓகே, புரியுது எனக்கு புரியுது. சம்பவம் இருப்பாங்க. நானே ஆண்டவனு ஒருத்தன் இருக்கான், யாருக்கு என்ன விதியோ அவன் நிர்ணயம் பண்ணுவான். அவங்க வச்சதுல சட்டம் கிடையாது. இயற்கையை அவங்க படைக்கல, புரியுதுங்களா?
அதெல்லாம் உண்மைப்பா.
இயற்கை தான் அவங்கள படைச்சது. அதனால வந்து பயப்படாதீங்க. நீங்க வந்து இப்ப அதையும் கேட்டு வரேன்ல, அதனாலதான்.
என் ஓட்டு நான் போடுறேன். ஆனால் மொத்தத்தில் கட்சி கட்சிக்காரனுங்க ஓட்டே போடக்கூடாதுன்னு இல்லை.
ஆஹ் ஆஹ்
இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் தனியாக வந்துட்டா கூட அவங்களுக்கு போடலாம்.
நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான். இந்த மாதிரி என்னால் வல்லரசாக்கக்கூடிய முழு பிளான் என்கிட்ட இருக்குண்ணா.
அரசியல்வாதிக எல்லாமே இங்கே அதாவது புதுசாக வர்றவங்களும் செய்யலாம்.
இந்தியாவை வல்லரசாக்கக்கூடிய முழு திட்டங்கள் இருக்குது. இப்போ ஒண்ணு அவங்க சொல்லியிருக்கல, இந்த நூறு கோடி மக்களுக்கு இந்த நூறு பத்தாயிரம் ரூபாய் வரக்கூடிய திட்டங்கள் இருக்கு. இதை நான் பதினஞ்சு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த திட்டத்தை தீட்டி வச்சிருக்கிறேன். எப்படி இந்தியா வல்லரசாக்குறது அப்படின்னு திட்டங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, கல்வி இலவசமாக்கிடும். கல்வி வந்து கல்வினாலேயே எல்லாருடைய உங்களுடைய காசெல்லாம் வேஸ்ட் ஆகுறதுக்கு காரணமே கல்விதான்.
கல்விதான்
அப்போ கல்விக்கு நம்ம மக்கள் இலவசம் பண்ணா உங்களுக்கு காசு சேமிப்பு வரும் இல்லையா? உங்க காசு சேமிப்பு வரும், உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உயர்த்துறதுக்கு அது ஒரு வழி வகிக்கும்.
ஒண்ணு. நீங்க பத்தாயிரம் மாசம் எங்களுக்கு கொடுக்கணுங்கிறவங்க இந்த கல்வி இலவசமா, கல்வி மருத்துவம் இலவசமா கொடுத்தீங்க.
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
நாங்களே நாங்களே எங்க அந்த சேவிங் சேவிங் போனோம்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, சேமிப்பு ஆயிடும்ல உங்களுக்கு.
அப்படி சின்ன பத்தாயிரம் எங்களுக்கு தேவையில்லை, நீங்க கொடுக்கவே தேவையில்லை, தெரிஞ்சுதுங்களா?
இப்ப ஒண்ணு இல்லை, நீங்க கண்டிப்பா. ஆஹ் அருமையான வார்த்தை, ஒரு நல்ல நல்ல வார்த்தை.
ஆனா நிறைய பேர் இப்போதைக்கு அந்த ஆயிரம் ஐநூறு கொடுக்குறாங்களா, அதை வாங்கிட்டு நாசமா போறாங்க.
ஆமாண்ணா, இப்ப ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு ஓட்டுக்கு, அது அன்னைக்கே போயிடுண்ணே.
அவ்வளவுதான்.
அவங்களே கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு ஓட்டு வாங்கிட்டு தானே காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா?
அவங்க சொல்லவே அவங்க சொல்லவே தேவையில்லை.
ஆஹ்
ஆனா நடைமுறை அதுதான். இவனுக்கு என்ன அன்னைக்கே காசு கொடுத்தானே வாங்கினா, இவனுக்கு எதுக்கு போய் நம்ம என்ன செய்யணும், தான் போயிடணும்.
நடைமுறை அதுதான். ஆமா அப்படின்னு சொல்றாங்கல்ல. அவங்க என்ன காசை செலவு பண்ணிட்டு அந்த காசை எடுக்கிறதா வராங்க.
ஆமா,
என்னன்னா இது வந்து எப்படி தெரியுமாண்ணா, அரசு காசை கொடுக்காம மிகப்பெரிய ஒரு திட்டம், அரசு மூலியமா ஒரு பாதுகாப்பு திட்டம் இது.
நமக்கு நீங்க இந்த இந்த இதே தேவையில்லை. இதை இலவசமா இலவசமா மருத்துவம், கல்வி மருத்துவம் இலவசம் கொடுத்துட்டீங்கன்னா ம்
இலவச கல்வி உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். இது இது எதுக்கு நான இப்ப படிக்காதவங்க இப்ப கல்விக்கு கொடுத்துட்றாங்க, மத்தவங்க எப்படி என்ன பண்ணுவாங்க?
இலவசம்னு வந்துட்டா எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிடும் குழந்தைங்க. சின்னதுல எஜுகேஷன் ஆயிரும்.
குழந்தைக்கு அண்ணன் நூத்துக்கு நூறு உண்மை. கல்வி இலவசமாக்கிறோம் அந்த வயசு பிள்ளைங்களுக்கு.
ம் ம்
இப்ப வயசானவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? அவங்க யார்கிட்ட போய் கேட்பாங்க?
என்ன இப்ப ஜென்ரேஷன் தானே இந்த பசங்க படிச்சு இலவசமா கல்வி கொடுத்துட்டீங்கன்னா அவங்கள காப்பாத்திக்குவாங்க காப்பாத்திக்குவாங்க.
அது உண்மை. நீங்க சொல்ற ஒரு இருபது வருஷத்துல அது நடந்துரும், கண்டிப்பா முடியும். ஆனா இப்போ அடுத்த வருஷம் இந்த அடுத்த வருஷம் கொடுக்கணும், இந்த மாசமே கொடுக்கணும் நம்ம அப்படின்னும் போது இவங்களோட வறுமை ஒழிக்கணும். இவங்க அரசு என்ன பண்றாங்கன்னா, நம்ம கூட வரி கட்டுறோம் இல்லையா?
இவங்கெல்லாம் பேசாதீங்க, இவனுக்கு பேச்சே பேசாதீங்க. இப்போ இருக்க கவர்மெண்ட் ஆட்சி அரசியல்வாதி பேச வேண்டாம். இந்த மாதிரி யாராவது புதுசாக வந்து செஞ்சீங்கன்னா நல்ல விஷயம்தான் கண்டிப்பா.
ஆமா ஆமா, கண்டிப்பாண்ணா கண்டிப்பா ஆதரவு கொடுங்கண்ணா. ஆளுங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. அது மட்டும் இல்ல, பெண் குழந்தைகள் வந்து நம்மள பெண் குழந்தை பிறந்தாலே ஒரு கேவலமா நினைக்கிறாங்க. அந்த பெண் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்வாதாரத்தை உயர்த்தி அவங்களோட மதிப்பை உயர்த்தணும். பெண்கள் வந்து ஒரு வாழ்வாதாரம் உயரணும்னு
நீங்க இதை மட்டும் சரியா நிறைவேற்றிட்டாலே மற்ற எல்லாமே ஃப்ரீயா நாங்களே ஆட்டோமேட்டிக்கா செஞ்சுக்குவோம்.
கண்டிப்பா நிச்சயமா முடியும். கண்டிப்பாண்ணா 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 கண்டிப்பா.
நீங்க இந்த இந்தியா முழுவதும் கல்வியும் மருத்துவம் மட்டும் இலவசம் கொடுத்தாலே போதும்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, இது அது ஈஸியா செஞ்சிடலாண்ணா, ஒண்ணும் பெரிய விஷயமா கிடையாது.
இந்த ரெண்டு வந்தாலே இலவசம்னு ரெண்டையும் காசு வாங்காம கொடுத்துட்டீங்கனால
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. அதுல பணம் பல ஆயிரம் கோடி சேமிப்பு வருது ஒவ்வொருத்தருடைய அமௌண்ட்.
என்னன்னா அதுல ஒரு ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் ரூபா ஒரு குழந்தைய படிக்க வைக்க ஒரு இன்ஜினியரோ காலேஜ் காலேஜ் வரணும்னா பதினஞ்சு லட்ச ரூபா வரும்.
ஆஹ் நல்ல வார்த்தைண்ணா, சூப்பர், நல்லா அருமையா பேசுறீங்க. கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. நான் உண்மையிலேயே சொல்றேன்.
அந்த பதினஞ்சு லட்ச ரூபா வந்தாலே குழந்தை குடும்பமே ஒரு தலைமுறையை ஓட்டிடலாம்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. இதுல போய் சேமிப்பு பண்ணாக்கா நீங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துருவீங்க. நல்ல வார்த்தை உங்களோட.
அதைத்தான் சொல்றேன். நீங்க எங்களுக்கு இந்த பத்தாயிரம் ரூபா நீங்க மாசம் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை.
ஆமா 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 ஆமா.
இதுவே மற்ற எதுவுமே எங்களுக்கு இலவசம் தரல. இந்த ரெண்டை மட்டும் இலவசமா கொடுத்துட்டா மற்ற எதுவும் நீங்க இலவசமே தர வேண்டாம்.
கண்டிப்பாண்ணா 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 கண்டிப்பாண்ணா. உண்மை உண்மை உண்மை.
இதுக்கு செலவு பண்ற அந்த ம மருத்துவத்துக்கும்
அது மட்டும் இல்ல, இப்ப உங்களுக்கு இன்சூரன்ஸ் இலவசம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு அந்த குடும்பத்துல உள்ளவங்க இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பம் பாதிப்புக்குள்ளாகும் இல்லையா?
ம்
அப்போ அவங்க குடும்பம் பாதிப்புக்குள்ளாக கூடாது. இலவச இன்சூரன்ஸை நான் போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கு எப்படி பண்ணணும், இந்த ஸ்கீம்லயே என்னோட ஸ்கீம்லயே வந்துடும் இது. அப்ப யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு இப்போ ஒரு நல்லது ஒரு ஒரு லட்ச ரூபான்னு வச்சுங்களேன், யார் இறந்தாலும் ஒரு லட்ச ரூபாய் அவங்க போற அளவுக்கு அந்த ஸ்கீம் போட்டு வச்சிருக்கிறேன். எந்த ஒரு பாட்டியா கூட இருக்கட்டும், அந்த அவங்க வளர்த்த பிள்ளைங்க இல்லையா, அவங்க செலவு பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க வாழ்வாதாரம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அவங்களுக்கு இதுவானோன்னா இன்சூரன்ஸ் போட்டு வச்சுட்டு அவங்க இறந்துட்டாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் வந்துடும். அவங்களுடைய இறுதி சடங்கு கூட இதை கொண்டு வந்துடலாம். அது யாருக்கும் இந்த சேமையான பாமர மக்கள்னு அவன் பாவம் பிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒருத்தன் ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கி தான் அந்த இறுதி சடங்கை செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது.
ம்
அப்போ இதெல்லாம் கொண்டு வந்துட்டோம்னாக்க அந்த இறுதி சடங்கை வந்து நல்ல மரியாதை அவங்க நல்லபடியா தூக்கி அடக்கம் பண்ணி பண்ணிடலாம். அதை அந்த மாதிரி அதுக்காக இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன் நான்.
ம் போப்பா, இதுக்காவது என் வீட்டில் நாலு ஓட்டு இருக்கு, நாலு உனக்கு போடுறேன். இந்த ரெண்டு திட்டத்துக்காவது நாலு ஓட்டு இருக்கு, நாலு உனக்கு கத்திரிக்கோளுக்கே போடுறேன்ப்பா.
நல்லா ரொம்ப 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 நல்லதுண்ணா, ரொம்ப நல்லதுண்ணா. ஓட்டு போடுங்கண்ணா, ஆதரவு தாங்கண்ணா.
கண்டிப்பாக போடுறேன்.
ஓகேண்ணா, உங்க நண்பர்கள் எல்லாத்தையும் கொடுங்கண்ணா.
என் வீட்டு ஓட்டு, என் ஓட்டு ஓட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நாலு ஓட்டு இருக்கு, நாலு உங்களுக்கு தான் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா கண்டிப்பா, ரொம்ப நல்லதுண்ணா.
பயப்பட வேண்டாம்.
ஓகே வரேண்ணா.
இந்த இதை இந்த இந்த ஒரு வாக்கியத்துக்காவது உங்களுக்கு ஓட்டு போடணும்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா, ரொம்ப நல்லதுண்ணா. ஓகே.